அறுபத்தி ஒண்ணு. அறுபத்தி ஒன்னாவது கேள்வியில என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு தேர்வுல ஒவ்வொரு சரியான விடைக்கும் நாலு மதிப்பெண்கள் ஒரு மாணவருக்கு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு தவறான மதிப்பெண்ணுக்கும் ஒரு மதிப்பெண்ணை கழிக்கிறாங்க. அறுபது கேள்விகளை அந்த மாணவர் முயற்சித்து நூத்தி முப்பது மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு அப்படின்னா அவர் சரியாக விடையளித்த விட சரியாக விடையளித்த கேள்விகள் எத்தனைன்னு கேட்கிறாங்க. ரைட். இந்த ஒரு கேள்வியில மொத்தம் அறுபது கேள்வி இருக்கு. கரெக்டா ஆன்சர் பண்ண கொஸ்டின்ஸ் எத்தனைன்னு கேட்கிறாங்க. அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். தப்பா ஆன்சர் பண்ணது அறுபதுல எக்ஸை கழிச்சா மீதி எல்லாம் தப்பா ஆன்சர் பண்ணக்கூடியதா? ஒரு கரெக்டா ஆன்சர் பண்றக்கூடிய ஒரு கேள்விக்கு நாலு மார்க் கொடுக்குறாங்க. தப்பா ஆன்சர் பண்ணா ஒரு கேள்விக்கு ஒரு மார்க் குறைக்கிறாங்க. மொத்தம் அந்த மாணவர் எடுத்த மார்க் நூத்தி முப்பது. அதை நான் ஈக்குவல் பண்றேன். நாலு எக்ஸ் அப்படிங்கிறது அவங்க வாங்கின மொத்த மார்க்கு. அதுல அறுபது மைனஸ் எக்ஸ் இன்டூ ஒன்னு அப்படிங்கிறது அவர் வாங்கின நெகட்டிவ் மார்க்கு. அதை ரெண்டையும் கழிச்சோம் அப்படின்னா நூத்தி முப்பது மார்க் அவருக்கு கிடைச்சிடும். இதை ஈக்குவல் பண்ணும்பொழுது எக்ஸோடைய வேல்யூ கிடைக்கும். இந்த மைனஸை உள்ள எழுதலாம். நாலு எக்ஸ் மைனஸ் அறுபது பிளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நூத்தி முப்பது. அஞ்சு எக்ஸ் ஈக்குவல் டு நூத்தி முப்பது பிளஸ் ஒரு அறுபது. அஞ்சு எக்ஸ் ஈக்குவல் டு நூத்தி தொண்ணூறு, எக்ஸ் ஈக்குவல் டு முப்பத்தி எட்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி. எக்ஸோட வேல்யூ முப்பத்தி எட்டு. இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ல அறுபதாவது கேள்வியில ஒரு டவுட் கேட்டிருக்கீங்க, எக்ஸ்பிளைன் பண்றேங்க. அறுபதாவது கேள்வியில வந்து ஒரு சைடு வந்து பெஞ்சை கூட்டினீங்க, ஒரு சைடு கழிச்சிங்க, அது புரியல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த கேள்வியில பெஞ்சை கூட்டுறோம் அப்படிங்கும்பொழுது நம்பர் ஆஃப் பெஞ்சஸ், ரைட்? அந்த கேள்வியை நான் நம்பராகவே நாற்பத்தெட்டு வச்சு சொல்றேன், உங்களால புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்க. நாற்பத்தெட்டு பேர் அந்த கிளாஸ்ல இருக்காங்க. நாலால வகுத்தா பன்னெண்டு, அது கூட மூணு பெஞ்ச் எக்ஸ்ட்ரா இருக்கனால மூணை கூட்டி இருக்கணும். இங்க நாற்பத்தி எட்டு பேத்துல மூணு பேத்த கழிச்சிட்டோம் அப்படின்னா மூணு பெஞ்ச், ஒரு பெஞ்சுக்கு மூணு பேத்த உட்கார வைக்க முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க. மூணு பேர் குறைஞ்சாங்க, ஏன்னா எல்லா மூணு ஒரு பெஞ்சுக்கு மூணு பேத்த உட்கார வச்சாங்க அப்படின்னா மூணு பேருக்கு இடம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மூணு பேத்த குறைச்சிட்டோம் அப்படின்னா எல்லா பெஞ்சுலையும் உட்கார வைக்க முடியுமா? இந்த ஈக்குவல் என்னன்னா ரெண்டு பக்கமும் பெஞ்சுகளுடைய எண்ணிக்கை சமம். ரெண்டு பக்கமும் பெஞ்சுகளுடைய எண்ணிக்கை சமம். இதை டிவைட் பண்ணி பார்க்கலாம். பன்னெண்டு கூட்டல் மூணு நாற்பத்தஞ்சு பை மூணு. ஸோ பதினஞ்சு ஈக்குவல் டு பதினஞ்சு பெஞ்சுகளுடைய எண்ணிக்கை. கரெக்டா இருக்கா? பெஞ்சுகளுடைய எண்ணிக்கை ரெண்டு பக்கமும் பதினஞ்சுங்க. பெஞ்சுகளுடைய எண்ணிக்கை சமம் ரெண்டு கண்டிஷன்லயும். அதை தான் நம்ம ஈக்குவல் பண்ணிருக்கோம். நம்ம இங்க பெஞ்சில் மூணை கூட்டினாங்க, இங்க நாற்பத்தி எட்டுல மூணை கழிக்கிறதுங்கிறது எண்ணிக்கை ஆட்கள்ல மூணை கழிச்சிருக்கோங்க. அடுத்த கேள்வி போலாம். நாற்பத்தி ஒண்ணு அறுபத்தொன்னு இன்னொரு முறை. அறுபத்தோராவது கேள்வி என்னன்னாங்க, ஒருத்தர் அறுபது கேள்வி எழுதியிருக்காருங்க.
ஒரு கேள்வி சரியா ஆன்சர் பண்ணா அவருக்கு நாலு மார்க் கொடுப்பாங்க. ஒரு கேள்வி தப்பா ஆன்சர் பண்ணா ஒரு மார்க் குறைச்சிருவாங்க. இப்ப அவரு எத்தனை கேள்விகள் சரியா ஆன்சர் பண்ணாங்கன்னு தான் கேள்வி. அப்போ அவர் ஆன்சர் பண்ண சரியான கேள்விகளோட எண்ணிக்கை தெரியாது, எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அவர் ஆன்சர் பண்ண தப்பான கேள்விகளோட எண்ணிக்கையை அறுபதுல எக்ஸ் கழிச்சிட்டா மீதி எல்லாம் அவர் சரியா தப்பா பண்ணதா இருக்குமா? ரைட். அப்ப அவருக்கு கிடைச்ச மொத்த மார்க்கு நூத்தி முப்பது மார்க்குங்க. அதை இங்க மார்க்கோட எழுதலாம். எக்ஸ் கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்கு நாலு மார்க் அப்படின்னா நாலு இன்ட்டு எக்ஸ் அவர் சரியான வாங்கின மார்க்கினுடைய மதிப்பா, இது அவர் தப்பா வாங்கின மார்க்கினுடைய மதிப்பா? தப்பான மார்க்கை குறைக்கணும் இல்லைங்களா, அதனால கழிச்சிருக்கோங்க. அப்ப எக்ஸோடைய வழி முப்பத்தெட்டு. முப்பத்தெட்டு கேள்விகளுக்கு அவர் சரியா ஆன்சர் பண்ணியிருக்காரு. ரைட். ஸோ அறுபது கேள்விகள், அறுபது கேள்விகள்ல அவர் முப்பத்தெட்டு கேள்விகள் சரியா ஆன்சர் பண்ணியிருக்காரு. முப்பத்தெட்டு கேள்விகளுக்கு சரியா ஆன்சர் பண்ணா அவருக்கு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மார்க் கொடுத்துருப்பாங்க. ரைட். ஏன்னா முப்பத்தி எட்டு இன்டூ நாலு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மார்க் கொடுத்துருப்பாங்க. அறுபது கேள்வியில அவரு முப்பத்தெட்டு கேள்விகள் சரியா ஆன்சர் பண்ணியிருக்காருன்னா மீதி இருபத்தி ரெண்டு கேள்விகள் தப்பா ஆன்சர் பண்ணியிருக்காரு. அப்ப இருபத்தி ரெண்டு கேள்விகளுக்கு இருபத்தி ரெண்டு மார்க் மைனஸ் பண்ண போறாங்க. மைனஸ் பண்ணா நூத்தி முப்பதுங்கிறது அவர் வாங்கின மார்க் கேள்வியில சொன்னது. புரிஞ்சுக்க முடியுதுங்களா? ரைட். இப்ப நம்ம எழுதும் பொழுது அந்த கான்செப்டே புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் இதுல எழுதி காமிச்சிருக்கேங்க. அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, ஒன்னு முதல் நூறு வரை உள்ள எண் எண்கள் அனைத்தையும் நீங்கள் எழுதினால் எத்தனை முறை மூணை எழுதுவீர்கள்? ட்ரை பண்ணலாமா? ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் நீங்க நம்பர் எழுதுனீங்க அப்படின்னா எத்தனை முறை மூணை எழுதுவீங்க அப்படிங்கிறது கேள்வி. எத்தனை முறை மூணு எழுதுவோம்? இருபது முறை எழுதியிருப்போங்க. மூணு, பதிமூணு, இருபத்தி மூணு, முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணுல ரெண்டு மூணு இருக்கு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி மூணு, எழுபத்தி மூணு, எண்பத்தி மூணு, தொண்ணூத்தி மூணு. ஸோ எத்தனை முறை மூணு எழுதியிருப்பாங்க அப்படின்னா இருபது முறை இதுல கவுண்ட் இருக்கும். இருபது முறை மூணு இருக்குங்க. நெக்ஸ்ட் அடுத்த கேள்விங்க, அறுபத்தி மூணாவது கேள்வி. ஸோ முன்னூத்தி முப்பத்தி மூணு பக்கங்களை கொண்ட புத்தகம் ஒன்றின் பக்கங்களுக்கு எண்கள் இடுவதற்கு தேவைப்படும் இலக்கங்களின் மொத்த எண்ணிக்கை என்ன? ரைட், ரொம்ப ப்ராப்பரா கவனிங்க. இந்த ஒரு கேள்வியும் அடுத்த ஒரு கேள்வியும் ஒருவேளை இதே கேள்வியே பரீட்சையில வரலாம். இந்த கேள்வியோ இல்ல அடுத்த கேள்வியோ எக்ஸாம்ல வரலாம். ப்ராப்பரா கவனிங்க, நோட் பண்ணிக்கோங்க, கான்செப்டை கவனிச்சுக்கோங்க. ஒருவேளை வேற நம்பர் கொடுத்து கேட்டாலும் ஆன்சர் பண்றதுக்கு நமக்கு தெரியும். இப்போ ஒரு புக் உங்க கையில இருக்குங்க. இப்போ உங்க கையில இருக்கக்கூடிய புக்குக்கு முன்னூத்தி அறுபத்தாறு பக்கத்துக்கு நம்ம வந்து நம்பர் போட போறோங்க. எத்தனை இலக்கங்களை வச்சு நம்பர் போட முடியும் அப்படிங்கிறது கேள்வி.
இப்போ ஒன்னாவது பேஜ்ல ஒண்ணுங்கிற நம்பரை யூஸ் பண்ணியிருப்பாங்க, ரெண்டாவது பேஜ்ல ரெண்டுங்கிற நம்பரை யூஸ் பண்ணியிருப்பாங்க, பத்தாவது பேஜ்ல பத்துங்கிற நம்பரை ஒன்னு ஜீரோன்னு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒன்னு ஜீரோன்னு யூஸ் பண்ணும்பொழுது அங்க ரெண்டு இலக்கங்கள் இருக்கா? பதினொன்னு அப்படிங்கிறாவது பேஜ் நம்பர்ல ஒன்னு ஒன்னு அப்படிங்கிற ரெண்டு இலக்கங்கள் யூஸ் பண்றாங்களா? நூறாவது பேஜ் நம்பர்ல ஒன்னு ஜீரோ ஜீரோங்கிற மூணு இலக்கங்கள் யூஸ் பண்றாங்களா? அந்த மாதிரி முன்னூத்தி அறுபத்தாறு பக்கங்கள் கொண்ட பக்கங்களை கொண்ட புக்குக்கு நம்பர் போடுறதுக்கு எவ்வளவு டிஜிட்ஸை யூஸ் பண்ண முடியுங்கிறது, யூஸ் பண்ணணுங்கிறது கேள்வி. இப்போ ஒன்னாவது பேஜ் நம்பர்ல இருந்து ஒன்பதாவது பேஜ் நம்பர் வரைக்கும் எல்லாமே சிங்கிள் டிஜிட் இருக்கக்கூடிய நம்பர்ஸா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது எல்லாமே சிங்கிள் டிஜிட் இருக்கக்கூடிய நம்பர்ஸ். அப்போ ஒன்பது பேஜஸ்க்கு சிங்கிள் டிஜிட் யூஸ் பண்றோம் ஒன்பது. அடுத்து பேஜ் நம்பர் பத்துல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் எல்லாமே டபுள் டிஜிட் நம்பர்ஸா? ரைட். அப்போ டபுள் டிஜிட் வர மாதிரி எத்தனை பேஜஸ் இருக்குன்னு நான் எழுத போறேன். என்னென்ன பேஜஸ்ன்னு எழுதிட்டேன். பத்துல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும், பத்துல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் எத்தனை பேஜஸ் இருக்குங்கிறத எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பதுல டூ டிஜிட்ல சிங்கிள் டிஜிட் இருக்கக்கூடிய ஒன்பது டிஜிட்ஸ் ஒன்பது இதை ஃபர்ஸ்ட் ஒன்பது பேஜஸ் ரிமூவ் பண்ணிட்டேன்னா மீதி தொண்ணூறு பக்கங்களும் ரெண்டு இலக்கங்கள் இருக்கக்கூடிய நம்பர்ஸா இருக்குமா? தொண்ணூத்தி ஒன்பது பேஜ்ல ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய பேஜஸை கழிச்சிட்டேன் அப்படின்னா பத்துல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் மொத்தம் தொண்ணூறு பேஜஸ் இருக்குங்க. அந்த தொண்ணூறு பேஜஸ்லயும் ரெண்டு இலக்கங்களை யூஸ் பண்ண போறோம். பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் ரெண்டு இலக்கங்களை யூஸ் பண்ண போறோம். அப்போ மொத்தம் நூத்தி எண்பது இலக்கங்களை யூஸ் பண்றோம். அடுத்ததுங்க நூறுல இருந்து முன்னூத்தி அறுபத்தாறு வரைக்கும், நூறுல இருந்து முன்னூத்தி அறுபத்தாறு வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் யூஸ் பண்ண போறோம். இது எல்லாமே த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் தானே. இதுல எத்தனை பக்கங்கள் இருக்கு அப்படின்னா முன்னூத்தி அறுபத்தாறுல ரெண்டு இலக்கங்களை கழிச்சிடலாம். ஸோ ரெண்டு இலக்கங்களா இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது பேஜஸ் முன்னூத்தி தொண்ணூத்தாறு பேஜஸ்ல தொண்ணூத்தி ஒன்பது பேஜஸ் இரண்டு இலக்க பே இலக்கங்களை கழிச்சிட்டோம் அப்படின்னா இருநூத்தி அறுபத்தி ஏழு பேஜஸ் வந்து த்ரீ டிஜிட் யூஸ் பண்ணக்கூடிய pages, right? Three digit use பண்ணக்கூடிய பேஜஸாக இருக்குங்க. இருநூத்தி அறுபத்தி ஏழு இன்ட்டு மூணு எட்நூத்தி ஒன்னு. ரைட். எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படிங்கிறது ஆன்சர் ஆப்ஷன் பி. ரைட். ரொம்ப ப்ராப்பரா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், இன்னொரு முறையும் ப்ராப்பரா நோட் பண்ணிக்கிட்டே கவனிங்க. அதாவது ஒன்னாவது நம்பர்ல இருந்து அந்த புக்ல ஒன்னாவது பக்கத்துல இருந்து ஒன்பதாவது பக்கம் வரைக்கும் ஒரு இலக்கங்களை யூஸ் பண்ணுவோம். அப்போ ஒன்னொன்னுலயும் ஒவ்வொரு இலக்கம் யூஸ் பண்ணா ஒன்பது பேஜுக்கு ஒன்பது இலக்கங்கள் வந்திருக்கும்.
பேஜ் நம்பர் பத்துல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் மொத்தம் தொண்ணூறு பக்கங்கள் இருக்கு. அந்த தொண்ணூறு பக்கங்களை எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா ரெண்டு டிஜிட் இலக்க மொத்தம் தொண்ணூத்தி ஒன்பதுல சிங்கிள் டிஜிட்டை கழிச்சிட்டோம்னா மீதி எல்லாம் டபுள் டிஜிட் இருக்கக்கூடிய இல பக்கங்கள்ங்க. அப்ப தொண்ணூறு பக்கங்களுக்கு ரெண்டு இலக்கங்களை யூஸ் பண்ண போறோம். அப்ப தொண்ணூறு இன்டூ ரெண்டு நூத்தி எண்பது நம்பர்ஸை யூஸ் பண்றோம். அதே மாதிரி பக்கம் நூறுல இருந்து முன்னூத்தி முப்பத்தாறு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி ஏழு பக்கங்கள் இருக்கு. அந்த இருநூத்தி அறுபத்தி ஏழு பக்கங்கள்லயும் நம்ம ஒவ்வொரு பக்கத்துக்கும் மூணு மூணு இலக்கங்கள் யூஸ் பண்ண போறோம். மொத்தம் எட்நூத்தி ஒரு இலக்கங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ மொத்தம் நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இலக்கங்களை யூஸ் பண்ணியிருக்கோங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இலக்கங்களை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாருக்கும் கிளியரா புரிஞ்சிருக்குங்களா? இதே மாதிரியான அடுத்த கேள்விங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரைட், மிஸ்டேக் பண்ணிடாதீங்க ஒருவேளை எக்ஸாம்ல கேள்வியா கேட்கும் பொழுது. இது என்ன மாதிரியான டாபிக்ல இருந்து கேட்கலாம் அப்படின்னா அரித்மெட்டிக் ரீசனிங் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்க. எண் கணிதம் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குங்க. அந்த டாபிக்ல இது வரலாம். அப்படி இல்லாட்டி வந்து பாத்தீங்கன்னா பசில், புதிர்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குங்க. அதுலயும் இது கேட்கலாம். ஏன்னா இது ஒரு புதிர் மாதிரி தானே இருக்கு. இவ்வளவு இதுல இவ்வளவு யூஸ் பண்றோம் அப்படின்னா எத்தனை பேஜஸ்க்கு அது தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு புதிர் பேஸ் பண்ண மாதிரியான கணக்கு தாங்க இது. புத்தகம் ஒன்றின் பக்கங்களுக்கு ஒன்னு முதல் தொடங்கி மூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது வரை மொத்தம் இலக்கங்களை ஒரு அச்சகர் குறித்தார் எனில் புத்தகத்தில் உள்ள பக்கங்களின் எண்ணிக்கை எத்தனை? போன கேள்விக்கு இந்த கேள்விக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னாங்க, போன கேள்வியில புக்கினுடைய பக்கங்களை கொடுத்துட்டு எத்தனை இலக்கங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. இந்த கேள்வியில இலக்கங்களை கொடுத்துட்டு எத்தனை பக்கங்கள் இருக்கும் அந்த புக்லன்னு கேட்கறாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்க முடியுதுங்களா? இங்க மூணாய மூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது டிஜிட்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க நம்பர் போடுறதுக்கு. அப்ப அந்த புக்ல எத்தனை நம்பர்ஸ் இருந்திருக்கும், எத்தனை பக்கங்கள் இருந்திருக்கும் அப்படிங்கிறது கேள்வி. போன கேள்வி மாதிரியே கண்டுபிடிப்பாங்க. ரைட், பேஜ் நம்பர் ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும் ஒன்பது பேஜஸ்க்கு ஒவ்வொரு இலக்கங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன்பது இலக்கங்கள். பேஜ் நம்பர் பத்துல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் தொண்ணூறு பக்கங்கள், ஒவ்வொரு பக்கத்துக்கும் ரெண்டு ரெண்டு இலக்கங்களை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நூத்தி எண்பது இலக்கங்களை இங்க யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் நூறுல இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் மொத்தம் தொள்ளாயிரம் பக்கங்கள் இருக்கு. இந்த தொள்ளாயிரம் பக்கங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தொண்ணூத்தி ஒன்பது அப்படிங்கிற டூ டிஜிட் நம்பர் எல்லாம் கழிச்சிட்டோம் அப்படின்னா nine double zero nine hundred அப்படிங்கிறது மொத்தம் த்ரீ டிஜிட் நம்பர்ஸா இருக்கக்கூடிய பக்கங்கள்ங்க. தொள்ளாயிரம் பக்கங்களுக்கும் ஒவ்வொரு பக்கத்துலயும் மூணு மூணு இலக்கங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு பக்கங்கள் யூஸ் பண்ணியிருக்கோங்க. அடுத்து நம்ம இன்னும் எவ்வளவு பேஜஸ் போகணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆயிரத்துல இருந்து தொள்ளாயிரம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுங்கிறது நிறைய போயிடும். அப்போ இது வரைக்கும் எவ்வளவு பக்கங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது பக்கங்க நான் இலக்கங்களை யூஸ் பண்ணிட்டோம். இப்போ மூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பதுங்கிறது கேள்வியில சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுங்கிறது நம்ம ஆல்ரெடி ஆய ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற நம்பர் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டோம். இன்னும் மிச்சம் முந்நூறு ப டிஜிட்ஸ் இருக்குங்க. இந்த முந்நூறு இலக்கங்களை அடுத்தடுத்த பேஜஸ்ல நம்ம யூஸ் பண்ண போறோம். அடுத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஆயிரம் அப்படிங்கிற நான்கு இலக்கம் என்ன வரப்போகுது? அடுத்து நம்ம எழுதக்கூடியது எல்லாமே நான்கு இலக்க நம்பர் தான். இப்ப முந்நூறு டிஜிட்ஸை ஒவ்வொரு டிஜிட்டும் நான்கு நான்கு இலக்கமாக இருந்துச்சு அப்படின்னா எழுபத்தஞ்சு பேஜஸ்க்கு போட முடியுமா? உங்க கையில முந்நூறு நம்பர் இருக்குங்க, முந்நூறு இலக்கங்கள் இருக்குங்க. அதை ஒவ்வொரு பேஜ்லயும் நாலு நாலு இலக்கமா போடுறோம் அப்படின்னா நம்மளால எழுபத்தஞ்சு பேஜஸ்க்கு கொடுக்க முடியுங்க. இப்ப தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கூட எழுபத்தஞ்சு சேர்த்தும் பொழுது ஆயிரத்தி எழுபத்தி நாலு பக்கங்கள் அந்த புக்கில் இருக்குங்க. ஆயிரத்தி எழுபத்தி நாலு பக்கங்கள் அந்த புக்கில் இருக்கு. Answer option B. இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா, ஒருவேளை கேள்வியை புரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் உங்களால சொல்ல முடியுதான்னு பாருங்க. இப்ப நீங்க ஆயிரத்தி எழுபத்தி நாலு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு புக்குக்கு எத்தனை இலக்கங்களை யூஸ் பண்ணணும் அப்படின்னா மூணாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது இலக்கங்களை யூஸ் பண்ணி தான் நம்பர் போட முடியும். அதுதான் போன கேள்விங்க. Clear? So coming week A P G P test இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ரைட், என்ன சொல்ல வரீங்க சார்? அடுத்த கேள்வி வென் டயக்ராம் பேஸ் பண்ண மாதிரியான கேள்விகள். வென் டயக்ராம் அப்படிங்கிற கான்செப்டை உங்களுடைய எக்ஸாம்ல எதிர்பார்க்கலாங்க. வென் வரைபடம், ரைட்? When வரைபடம் அப்படிங்கிற டாபிக் எக்ஸாம்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட், எதிர்பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மனிதர்கள், ஆசிரியர்கள், பட்டதாரிகள். மனிதர்கள், ஆசிரியர்கள், பட்டதாரிகள், இவங்க மூணு பேர்த்தையும் கனெக்ட் பண்ற மாதிரி டயக்ராம் எதை சொல்லலாம்? இந்த மூணையும் கனெக்ட் பண்ற மாதிரியான டயக்ராமா இருக்கணுங்க. இதுல பெஸ்ட் டயக்ராமா எது இருக்குன்னு சொல்லி சூஸ் பண்ணணுங்க. ரைட், இதை கொடுத்துருக்க அஞ்சு ஆப்ஷன்ல அஞ்சு ஆப்ஷன் இருக்கு. ரைட், இது ஏ, இது பி, இது சி, இது டி, இது இ. சரிங்களா? இந்த அஞ்சு ஆப்ஷன்ல எது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ரிலேட்டிவா இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப ரிலேட்டிவா இருக்க மாதிரி எது இருக்கு அப்படிங்கிறத நம்ம செக். ரைட், மனிதர்கள், ஆசிரியர்கள், பட்டதாரிகள். மனிதர்கள் அப்படிங்கிறது ஹியூமன் பீயிங்ஸ், மனித இனத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா மனிதர்களும் மனிதர்கள் எல்லா ஆசிரியர்களா இருக்கட்டும் பட்டதாரிகளா இருக்கட்டும் அவங்க எல்லாமே ஹியூமன் பீயிங்ஸ் தானே. ரைட், எல்லாமே ஹியூமன் பீயிங்ஸ் தானே, மனிதர்கள் தானே. அப்போ மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய வட்டத்துக்குள்ளைங்க ஆசிரியர்களையும் கிராஜுவேட்ஸையும் கனெக்ட் பண்றோங்க.
ரைட்? ஆசிரியர்களையும் கிராஜுவேட்ஸையும் நம்ம கனெக்ட் பண்றோம். இங்க இருக்கக்கூடிய டயக்ராமை பொறுத்த வரைக்கும் ரைட் ரிலேட்டிவா இருக்கக்கூடியது, ரைட் ஓரளவுக்கு அதுக்கு மேட்சா இருக்கக்கூடியது ஆன்சர் ஆப்ஷன் இ. இப்போ என்னன்னா சார் ஏன் சார் இதெல்லாம் இருக்காதா அப்படின்னா, இப்போ இதை ஹியூமன் பீயிங்ஸ்ன்னு எடுத்துக்கிறாங்க. ஹியூமன் பீயிங்ஸ் மனித இனம். ரைட்? அப்போ இந்த டீச்சர், இதை நீங்க டீச்சர்னு எடுத்தீங்கன்னா இந்த டீச்சர் எல்லாம் யாருங்க? மனித இனமே இல்லாத டீச்சர் யாராவது இருக்காங்களா? இல்ல இவங்கெல்லாம் படிச்சவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மனித இனம் இல்லாதவங்க படிச்சவங்க யாராவது இருப்பாங்களா? அப்போ இந்த இதுக்கு புரிஞ்சுக்க இல்லை அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுதுங்களா? இது மூணுமே வேற வேறையானா கிடையாது. மூணுமே கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்குமா அப்படின்னாலும் கிடையாதுங்க. ரைட்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு இது ஹியூமன் பீயிங்ஸ்ன்னு எடுத்துக்கலாங்க, மனித இனம்னு எடுத்துக்கலாம், இது டீச்சர்னு எடுத்துக்கலாம். ரைட்? அப்போ இங்க இருக்கக்கூடியவங்க ஹியூமன் பீயிங்ஸா இருக்கிறவங்க டீச்சரா இருப்பாங்க. டீச்சரா இருக்கிறவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹியூமன் பீயிங்ஸா இருக்கா இருப்பாங்க. ஆனா ஹியூமன் பீயிங்ஸா இல்லாத இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஹியூமன் பீயிங்ஸா இல்லாதவங்க, மனிதங்களாக இல்லாம அவங்க டீச்சரா இருக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல. ரைட்? அப்படி பார்க்கும் பொழுதுங்க ஆப்ஷன் இல இருக்கக்கூடிய டயக்ராம் அப்படிங்கிறது இதுக்கு மேட்சா இருக்கக்கூடிய ஒண்ணுங்க. நம்மளுடைய ஆப்ஷன்ல எது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூட்டபுளா இருக்கோ அது ஆன்சரா சொல்லப்படும். ஸோ அறுபத்தி நாலாவது கேள்வியில ஏன் நாலால டிவைட் பண்றோம், அசியூம் பண்றோமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கிடையாதுங்க. ரைட்? இப்போ ஆயிரம் அப்படிங்கிற ஒரு பேஜ் நம்பர் இருக்கு. ரைட்? நீங்க இப்போ உங்க கையில நான் முந்நூறு நம்பர் கொடுத்துருக்கேன். முந்நூறு இலக்கங்களை வச்சு நீங்க எத்தனை ஃபோர் டிஜிட் நம்பரை ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னா ஒவ்வொரு பேஜ்லயும் நாலு நாலு இலக்கம் போடணும்னா எழுபத்தஞ்சு பேஜஸ் தானே போட முடியும். இந்த நாலுங்கிறது ஆயிரம், ஆயிரத்தி ஒன்னு, ஆயிரத்தி ரெண்டு, ஆயிரத்தி மூணுன்னு நான் நம்பர் எழுதும் பொழுதுங்க எல்லாமே ஃபோர் டிஜிட் நம்பரா தானே எழுதிட்டு இருக்கேன். அப்போ ஃபோர் டிஜிட் நம்பரா எத்தனை ஃபார்ம் பண்ண முடியும்னா எழுபத்தஞ்சு ஃபோர் டிஜிட் நம்பர் ஃபார்ம் பண்ண முடியும். அப்போ ட்ரிபிள் நைன்ல இருந்து எழுபத்தஞ்சு சேர்த்தும் பொழுது ஆயிரத்தி நா எழுபத்தி நாலுங்கிறது ஆன்சர். கிளியர்? நெக்ஸ்ட் கண்டிப்பா நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கேள்விக்கு வரலாம். இதனுடைய ஆன்சர் ஆப்ஷன் இங்க. When diagram ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நிறைய பேருக்கு அது வென் டயக்ராம்ங்கிறது புதுசா இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, பரீட்சைகளை எதிர்பார்க்கலாங்க. அடுத்து நான் அறுபத்தி ஆறாவது கேள்விக்கு போலாங்க. அறுபத்தி ஆறாவது கேள்விக்கு father uncles man, father uncles man. Right? அறுபத்தி ஆறாவது கேள்விக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த நம்பர் போட்டு அனுப்புங்க, கொஷின் நம்பர் போட்டு அனுப்புங்க. அறுபத்தி ஆறுன்னு போட்டு அதுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத ரிப்ளை பண்ணுங்க. அறுபத்தி ஆறுக்கும் இ அப்படிங்கிறது கரெக்ட். வெரி குட், இ இது கரெக்டுங்க. அங்கிள் ஃபாதரு மென்னு, மென் அப்படிங்கிறதுக்குள்ளதான் ஃபாதர் இருக்காங்க, அங்கிள் இருக்காங்க. ஃபாதரா இருக்கிறவங்க அங்கிளாவும் இருப்பாங்க, அங்கிளா இருக்கிறவங்க ஃபாதரா இருப்பாங்க. அங்கிள் இல்லாத ஃபாதரும் இருப்பாங்க, ஃபாதர் இல்லாத அங்கிளும் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே மென்னு தாங்க. அதனால மென்னுக்குள்ளதான் இவங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபாதரா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, மாமாவா இருந்தாலும் சரி, அவங்க எல்லாமே ஒரு ஆண்களாக இருப்பாங்க. அதனால ஆண்களுக்குள்ள அந்த டயக்ராம சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் இ கரெக்டுங்க.
அறுபத்தி ஆறாவது கேள்வியினுடைய ஆன்சர் ஆப்ஷன் இ கரெக்ட். அடுத்து அறுபத்தி ஏழாவது கேள்வி. ஸோ ஆங்கிலம், லத்தீன், கிரீக் எல்லாமே டிஃப்ரெண்ட் மொழிகள்ங்க. ஆப்ஷன் இ, இதுக்கும் ஆப்ஷன் இ கரெக்டுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ், எதுவுமே எதுக்குமே சம்பந்தம் இல்லை. அப்போ மூணையும் தனித்தனி வட்டமா எழுதியிருக்கோம். கொஸ்டின் நம்பர் அறுபத்தி ஏழுனுடைய ஆன்சர் ஆப்ஷன் இ. அறுபத்தி ஏழாவது கேள்வியினுடைய ஆன்சர் ஆப்ஷன் இ. அறுபத்தி ஆறுக்கு டி வராதான்னு கேட்டிருக்கீங்க, எக்ஸ்பிளைன் பண்றேங்க. அறுபத்தி ஆறுல டி ஏன் வராது அப்படிங்கிறத கவனிங்க. இவரு அப்பான்னு எடுத்துக்கலாம், இவரு மாமான்னு எடுத்துக்கலாம், இது ஆண்கள்னு எடுத்துக்கலாம். இது ஆண்களாக இருந்தா தானே மாமாவா இருக்கவே முடியும். அவர் ஒரு ஆணா இருந்தா தானே அவரை மாமான்னு சொல்லுவோம். அப்போ ஆணுங்கிற வட்டத்தை தாண்டி வெளியே ஒரு வட்டம் போறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்க முடியுதா? ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ஆண் அப்படிங்கிற இந்த வட்டத்துக்குள்ளதான் இந்த ரெண்டு வட்டங்கள் இருக்க போகுது. இந்த ரெண்டு வட்டங்களுக்கு தான் நம்ம அடுத்த ரிலேஷனை பேச போறோம். ஆண் அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபியூஸே ஆகக்கூடாது. ரைட்? அப்ப ஆண் அப்படிங்கிற வட்டத்துக்குள்ளதான் மற்ற ரெண்டு வட்டங்களும் இருந்தே ஆகணும். ஏன்னா அப்பா மாமா ரெண்டு பேருமே ஆண்களாக இருந்தா அதை மட்டும்தான் நம்மளால அதை எழுதவே முடியும். புரிஞ்சுக்க முடியுதுங்களா? ரைட். அடுத்தது அறுபத்தி ஏழு போட்டாச்சு, அறுபத்தி எட்டுக்கு போகலாம். அறுபத்தி எட்டு, அனைத்து வடிவங்களிலும் உள்ள உருவங்க அனைத்து வடிவியல் உருவங்களிலும் எந்த எண் உள்ளது அப்படிங்கிறத கேள்வி. நீங்க ஒன்னு ஒரு நம்பரா செக் பண்றதுக்கு பதிலா இங்க ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய நம்பரை பார்த்து சொன்னா கூட போதும். மூணுங்கிற நம்பர் என்ன வட்டத்துல என்ன ஷேப்ல இல்ல, சதுரத்துல செவ்வகத்துல இல்ல. எல்லா டைமண்ட்லயும் இருக்கணும், எல்லா டைமென்ஷன்லயும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, எல்லா டயக்ராம்குள்ளேயும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சர்க்கிள் இருக்கு, ரெக்டாங்கிள் இருக்கு, சாரி ட்ரையாங்கிள் இருக்கு, ரெக்டாங்கிள் இருக்கு, சர்க்கிள் இருக்கு. இந்த மூணுக்குள்ளேயும் கனெக்டடா இருக்க மாதிரி இருக்கும். நாலு பாத்தீங்க அப்படின்னா வட்டத்துக்குள்ளேயும் இருக்கு, முக்கோணத்துக்குள்ளேயும் இருக்கு, செவ்வகத்துக்குள்ளேயும் இருக்குங்க. நாலுங்கிற நம்பர் எல்லாத்துலயும் இருக்கு. மொத்தத்தையும் வெரிஃபை பண்ணிடலாம். அஞ்சு வட்டத்துல இல்ல, ஆறு அப்படிங்கிறது முக்கோணத்துலயும் இல்ல, வட்டத்துலயும் இல்ல. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி நாலு. இதுவும் வென் டயக்ராம் கான்செப்டே தாங்க. ஸோ இந்த கேள்வியும் வென் டயக்ராம் கான்செப்டே தாங்க. ரெண்டு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க. ரெண்டு அப்படிங்கிறது ஆப்ஷன்லயே இல்லை, இல்லைனாலும் வந்து பாருங்க அது முக்கோணத்துல இல்லாம தான் இருக்கு. ரெண்டு ஆன்சர் பண்ணவங்க கவனிங்க, முக்கோணத்துக்குள்ள இல்லை தானே, முக்கோணத்துக்கு வெளியே தானே இருக்கு, முக்கோணத்துக்கு வெளியே இருக்குங்க. ஆனா பாக்குறதுக்கு நமக்கு எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணி இருக்கு, ஆனா அது முக்கோணத்துக்கு வெளியே இருக்குங்க. அறுபத்தி ஒன்பதுல தன் மிரர் இமேஜ், தண்ணீர் பிம்பம் அப்படிங்கிறது கேள்வி. ஸோ தண்ணீர் பிம்பத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா டாப்பு பாட்டமும் மாறும்.
டாப்பு பாட்டம் மாறும். நீங்க எப்படி மிரர் இமேஜை உங்களுடைய பேப் ஒரு பேப்பர்ல எழுதி அதுக்கு பின்பக்கம் எப்படி தெரியுதோ அதை மிரர் இமேஜ்னு பார்த்தீங்களோ, அதே மாதிரி அந்த பேப்பரை தலைகீழ திருப்பினா வாட்டர் இமேஜ் அப்படிங்கிறது தெரியும். ரைட்? பின்பக்கத்துல திருப்பி இப்ப இந்த ஃபேமிலிங்கிற வார்த்தையை எழுதிட்டு பின்பக்கம் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அது மிரர் இமேஜ். உங்க நோட்டை தலைகீழ திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அது வாட்டர் இமேஜ், பின்பக்கத்திலேயே, எல்லாமே பின்பக்கத்துல. அது எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படி இருக்கும். எஃப் எப்படி இருக்கோ அதே மாதிரி டாப் பாட்டம் மாறுற மாதிரி இருக்கணும். ஆப்ஷன் ஏல எஃப் அந்த மாதிரி இல்லை, ஆப்ஷன் பில இருக்கு, ஆப்ஷன் சில இருக்கு, ஆப்ஷன் டில இருக்கு. ஆப்ஷன் ஏங்கிறது தவறு. அடுத்து இந்த ஏ தலைகீழ மாறுனுச்சு அப்படின்னா இப்படி இருக்கும். Option B C D ஒரே மாதிரி இருக்கு. எம் அப்படிங்கிறது இப்படி மாறுனுச்சு அப்படின்னா டபிள்யூ மாதிரி தெரியும். ரைட்? ஆப்ஷன் சில எம் மாதிரியே இருக்கனால அது தவறு. ரைட்? அடுத்தது I, L அப்படிங்கிறது இப்படி தெரியும். எப்படி தெரியுது அப்படின்னா ஆப்ஷன் டில தான் இருக்கு. ஏன்னா எல் மட்டும்தான் மாறி இருக்கு ஆப்ஷன் பிக்கும் டிக்கும். இது தவறு. Answer option D. நம்ம பின்ன எழுதி பின்னாடி திருப்புறதுங்கிறது ஓகேங்க. ஒருவேளை டயக்ராம் பேஸ் பண்ண மாதிரியான கேள்விகள் அதை அப்ரோச் பண்றது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். அதுக்கு அந்த டாப் அண்ட் பாட்டம் எப்படி வேரி ஆகுதுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சுன்னா பார்த்தே சொல்லிட முடியும். அறுபத்தி ஒன்பதாவது கேள்வியினுடைய ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து எழுபதாவது கேள்வி போலாம். எழுபதாவது கேள்வியும் அதே மாதிரி ஒரு வாட்டர் இமேஜ். நான் இங்க டிரா பண்றேன் பாருங்க. வாட்டர் இமேஜ்னா கீழே தான் பிம்பம் தெரிய போகுது. ரைட்? இந்த நாலு பக்கம் பாக்ஸ் எழுதிக்கலாம். இங்க இருக்க புள்ளி இங்க இருக்கும், இங்க இருக்கிற புள்ளி இங்க இருக்கும். இது எந்த ஆப்ஷன்ல இருக்கு? இந்த ஆப்ஷன்ல இருக்கு. இதுல இல்ல, இதுல இல்ல, இதுல இருக்கு. ஏலையும் சிலையும் இருக்கு. ஏரோ மார்க்கு இப்படி இருக்கும். இது எந்த ஆப்ஷன்ல இருக்கு? ஆப்ஷன் சில இருக்கு. Answer option C. இங்க தலைகீழ இருக்கு, அதனால இது தவறு. ஸோ எப்படி நான் செக் பண்ணேன்னு புரிஞ்சுங்களா? நாலு சைடும் அந்த சதுரத்தை போட்டாங்க. அடுத்தது அந்த புள்ளியை பார்த்தேன், ரெண்டு ஆப்ஷன் கேன்சல் ஆயிருச்சு. அப்புறம் ஏரோ மார்க்கை பார்த்தேன், ஒரே ஆன்சர் கிடைச்சிருச்சு. ஸோ எழுபதாவது கேள்வியினுடைய ஆன்சர் ஆப்ஷன் சி.